ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஃப்ராக் தான் நம்ம ஸ்டிச் பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். எனக்கு தான் ஒரு ஃப்ராக் ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ வந்துட்டு அதுக்கு வந்துட்டு மெட்டீரியல்லாம் வாங்கியிருக்கேன். அந்த மெட்டீரியல் எவ்வளோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நான் இது வந்துட்டு 1 மீட்டர் வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு மேலே டாப்புக்கு கொடுக்குற மெட்டீரியல். இது 1 மீட்டர் வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு நெட்டடு. எனக்கு ஸ்கை ப்ளூ வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சரி இதில் ஒரு ஃப்ராக் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெட்டீரியல் வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு நெட்டு. இது நான் வந்துட்டு ஒரு 6 மீட்டர் வாங்கியிருக்கேன் நான். இது பார்த்தீங்கன்னா சாட்டின். இது சாட்டின் வந்துட்டு 4 மீட்டர் தான் வாங்கியிருக்கேன் நான். இது வந்துட்டு சாட்டினுக்கு உள்ளே வந்துட்டு காட்டன் மெட்டீரியல் கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்துட்டு உடம்புல போடும்போது எரியாமல் இருக்கும். அதனால நான் வந்துட்டு காட்டன் மெட்டீரியல் இது ஒரு 4 மீட்டர் வாங்கியிருக்கேன். இப்போ எப்படி நம்ம கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு லைனிங் எடுத்துக்கிறேன். லைனிங்கில் வந்துட்டு நம்ம மேலே உள்ள டாப் வந்துட்டு நம்ம இப்போ கட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு இது 4 மீட்டர் லைனிங் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்துட்டு நம்ம தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ என்னுடைய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தனியாக எடுத்து கட் பண்ணிக்கலாம். 10 ப்ளஸ் ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா. அப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ வந்துட்டு இது அகலம் ஜாஸ்தி உள்ள லைனிங் இது. அதனால வந்துட்டு இங்கே பாருங்கள், இப்படி சிங்கிள் பீஸாக எடுத்துட்டு இதை வந்துட்டு இப்படி டபுளாக மடிங்க. டபுளாக இப்படி கரெக்டாக இப்படி மடிச்சுட்டு, இது அகலம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு இப்படி மடிச்சுக்கலாம். இதை வந்துட்டு இப்படி மடிங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு எப்படி மடிச்சிருக்கேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சிங்கிள் பீஸாக எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு இப்படி டபுளாக இப்படி மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு இப்படி குறுக்க வாட்டத்தில் இப்படி 4ஆக இப்படி மடிங்க. இப்போ 4 ஃபோல்டிங் நம்மளுக்கு வேணும். அதனால் இந்த அளவுக்கு மடிச்சுக்கிங்க. மடிச்சுட்டு இங்கே ஈவனாக இருக்கணும். நம்ம வந்துட்டு இங்கே வந்துட்டு நம்மளுக்கு கரைப்பகுதி வந்துட்டு ஈவனாக இல்லைன்னா நம்ம வந்துட்டு ஒரு லைன் போட்டு இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்குங்க. போட்டு இதை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 4 அப்படி மடிச்சு போட்டிருக்கோம். இப்போ இங்கே வந்துட்டு ஒரு 1/2 இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க.
லைன் போட்டுட்டு என்னுடைய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த டாப் மேலே வந்துட்டு கொடுக்குற ஹைட் வந்துட்டு 15 இன்ச்சு. அப்போ வந்துட்டு இங்கே 15.5 இன்ச்சு நான் வைக்கிறேன் இங்கே. ஏன்னா ஆஃப் இன்ச்சு நம்மளுக்கு ஸ்டிச்சிங் போகும். அதனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா. என்னுடைய மெஷர்மெண்ட்டு 15 இன்ச்சு, நான் 15.5 இன்ச்சு வைக்கிறேன். வச்சுட்டு இங்கே ஒரு லைன் போட்டுக்கோங்க. இங்கே வச்சுட்டு இங்கேயும் ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுட்டு இப்போ வந்துட்டு என்னுடைய நெக்கோடைய மெஷர்மெண்ட்டு அது வந்துட்டு 2.75 எனக்கு. அந்த 2.75 இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே ஷோல்டரும் எனக்கு 2.75 தான். ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிங்க. அப்போ வந்து டோட்டல் மெஷர்மெண்ட்டு எனக்கு வந்துட்டு 6 இன்ச்சு வரும். 6 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்ட்ரெயிட் நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு இங்கே ஒரு லைன் போட்டுக்குங்க. இப்போ பாடியோட மெஷர்மெண்ட் வந்துட்டு எனக்கு 10 + 1.5, அப்போ 11.5 என்னுடைய பாடி மெஷர்மெண்ட்டு. 11.5 இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. ஆமூல் எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிங்க. எனக்கு 7.5 இன்ச்சு தான் ஆமூல் மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்துட்டு இங்கே 10 வச்சுருக்காங்கன்னா எனக்கு இப்போடைய மெஷர்மெண்ட் வந்துட்டு 19 இன்ச்சு தான். இங்கே 10 வச்சுருக்கேன்னா இங்கேயும் 10 வச்சுக்கிறேன். ஏன்னா டாட்டுக்கு இதுக்கெல்லாம் பிடிக்கணும். 10 வச்சுட்டு இங்கேயும் 1.5 வச்சுக்கிறோம். இப்படி ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டு இங்கே டாட்டுக்காக ஒரு 3.5 கேப் விட்டுட்டு இங்கேயும் நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ வந்துட்டு லைனிங் வந்துட்டு நம்ம கட் பண்ணிட்டோம். இது மேலே இப்போ பாடி பீஸ் நம்ம கட் பண்ணிட்டோம். இதை போட்டு நம்ம வந்துட்டு லைனிங் உள்ளே கொடுக்குறதையும் கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்தது நம்ம நெக்ஸ்ட்டுக்கு போகலாம். எடுத்துருக்கோம். லைனிங் வந்துட்டு நம்ம நாலாக மடிச்சுட்டு கூட நம்ம கட் பண்ணலாம். ஆனால் நாலாக மடிக்கிறதுக்கு நம்மளுக்கு துணி அந்த அளவுக்கு ஒரு சைடு அகலம் பத்தாதுங்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன், இப்படி டபுளாக ரெண்டாக மடிச்சிருக்கேன். லைனிங்கை ரெண்டாக மடிச்சுட்டு இப்படி வந்துட்டு கிராஸாக அந்த லைனிங் போடணும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மேலே உள்ள அந்த பாடி பீஸை எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் நான் சொல்லி கொடுக்குறேன். இப்படி வச்சுக்கிங்க. இப்படி வச்சுட்டு இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு, இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு நீங்கள் விட்டுடுங்க. விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு இங்கே மார்க் பண்ணுங்கள். இங்கே மார்க் பண்ணிவிட்டு இப்படி லைட்டாக நீங்கள் பெண்ட் பண்ணி எடுக்கணும். இப்படி லைட்டாக நீங்கள் பெண்ட் பண்ணி எடுக்கும்போது அந்த ஷேப் உங்களுக்கு வந்துடும். எதுக்குன்னா இந்த இங்கே வந்து நம்ம டாட் பிடிக்கும் போது இங்கே ஹாஃப் இன்ச்சு போகும், இங்கே ஹாஃப் இன்ச்சு போகும். அதனால நம்ம வந்துட்டு இப்படி மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணிவிட்டு இப்படி கொஞ்சம் ஷேப் எடுத்து நீங்கள் எடுத்து வரைஞ்சிடுங்க. இது ரொம்ப ஈஸி தான். இப்போ இதுலேருந்து நம்ம லென்த் வைக்கிறோம். என்னுடைய டோட்டல் மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 52 இன்ச்சு. 52 இன்ச்சில் வந்துட்டு 15 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டா 2 இன்ச்சு. அதில் வந்துட்டு 15 இன்ச்சு வந்துட்டு நம்ம டாப்புக்காக நம்ம கட் பண்ணிட்டோம். பாக்கி 37 இன்ச்சு, 37 இன்ச்சு. 37 இன்ச்சில் வந்துட்டு நம்ம ஒரு 2 இன்ச்சு மைனஸ் பண்ணி நம்ம இதில் வைக்கலாம். நான் வந்துட்டு இதில் ஒரு 35 இன்ச்சு நான் லென்த் வைக்கிறேன். இங்கேருந்து 35 இங்கே மார்க் பண்ணுங்கள். ஏன்னா இது உள்ளே கொடுக்குற லைனிங்கே 1 இன்ச்சு கம்மியானாலும் பரவாயில்ல. அதே 35 இங்கே அப்படியே வர மார்க் பண்ணிகிட்டே வரணும். நம்ம வந்துட்டு இந்த டேப்பை வந்துட்டு எடுக்கவே கூடாது.
எப்படியா இருந்தாலும் நம்மளுக்கு இந்த இடத்துல ஜாயிண்ட் தான் வரும், நம்ம கிராஸாக போட்டிருக்கிறதுனால. 35 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த மார்க்கை எல்லாம் நம்ம ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணிட்டு இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ரவுண்ட் ஷேப்பை இப்படி கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு இதையும் நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு இங்கே வந்துட்டு நம்ம ஜாயிண்ட் கொடுக்கணும். அதனால வந்துட்டு நம்ம இந்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பீஸை எடுத்து இங்கே ஜாயிண்ட்டுக்காக இங்கே கொடுக்குறோம். இங்கே இந்த அளவுக்கு வச்சுட்டு அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா மார்க் பண்ணிக்கிங்க. இப்படி கிளாத்தை வச்சுட்டு இங்கேருந்து 35 இன்ச்சு வச்சுருங்க. ஏன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியணும் அப்படின்னாக்கா இப்படி மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கிட்டால் நல்லது. இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இங்கே ஒரு ஸ்டாப்லர் பின் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு அடையாளம் தெரியும், கரெக்டாகவே தெரியும் இங்கே தான் இந்த ஜாயிண்ட் வருதுன்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ லைனிங் நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ சாட்டின் கிளாத்தில் நம்ம கட் பண்ணிடலாம். சாட்டின் எடுத்திருக்கோம். இதை டபுளாக இப்படி மடிச்சுக்கிங்க. தேவையான அளவு மட்டும் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு, அப்போ தான் ஈஸியாக இருக்கும்.
இப்படி டபுளாக எடுத்து இது ஃபோராக அப்படி ஃபோல்டு பண்ணிக்கிங்க, ஃபோராக மடிச்சுக்கிங்க. மடிச்சுட்டு இதில் லைனிங் போட்டு நம்ம அப்படியே இதை கட் பண்ண வேண்டியதுதான். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணணும். எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம கொஞ்சம் கட் பண்ணிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதுக்கு வந்துட்டு நம்ம பாடி பீஸும் கட் பண்ணிடலாம். பாடி பீஸ் வந்துட்டு ஃப்ளவர் இந்த சைடு போயிட்டு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ஒன்று சிங்கிள் சிங்கிளாக நம்ம கட் பண்ணிக்கலாம். லைனிங் போட்டு இப்படி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் விட்டு ஒரு பீஸ் கட் பண்ணிட்டு செகண்ட் பீஸும் நம்ம அதுக்குள்ளே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ளவர் இப்படி மேலே போகிறதுனால நம்ம இப்படி தான் போட்டு கட் பண்ணணும். இப்போ பாடி ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். பாடி ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து உள்ளே கொடுக்குற லைனிங் நம்ம கட் பண்ணிட்டோம். சாட்டின் கட் பண்ணணும். இப்போ லைனிங் நம்ம எப்படி கட் பண்ணோமோ அதே போல் தான் சாட்டினும் அது போல் மடித்து போட்டு இந்த லைனிங்கை தூக்கி இந்த சாட்டின் மேலே இது போல் போட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். கீழே ஒரு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். நான் வந்துட்டு அதில் இல்லை, இந்த லைனிங்கில் வந்துட்டு மேலே உள்ள லைனிங்கில் 2 இன்ச்சு விட்டேன். இப்போ வந்து இந்த சாட்டினில் 1 இன்ச்சு விட்டால் போதும். இப்போ மேலே இப்படி கட் பண்ணிடலாம். இங்கே ஒரு 1 இன்ச்சுக்கு விட்டுட்டு நம்ம இப்படியே கட் பண்ணிடலாம்.
இப்போ கட் பண்ணிட்டோம். இந்த மேலே உள்ள கிளாத் எடுத்துட்டு இதுக்கு எப்படி நம்ம ஜாயின் போட்டோமோ அதே போல தான் இதுக்கும் நம்ம ஜாயின் போடணும். இப்போ நான் 5 மீட்டர் நெட் எடுத்திருக்கேன். இந்த நெட்டை வந்துட்டு நான் எத்தனை ஃபோல்டாக மடிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5. இதை வந்துட்டு 4 ஃபோல்டாக நான் வந்துட்டு மடிச்சிருக்கேன். 4 ஃபோல்டாக மடித்து இந்த வாட்டத்தில் போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ வந்துட்டு என்னுடைய லென்த் வந்துட்டு 37க்கு நான் 1 இன்ச்சு கம்மி பண்ணி வைக்கிறேன். நான் இதுக்கு என்ன மாடல் பண்ண போகிறேன்னா கீழே வந்துட்டு ஒரு ஃப்ளீட் மாதிரி கொடுக்க போகிறேன். அதனால் அதுக்கு வந்துட்டு ஒரு 3 இன்ச்சு கம்மி பண்ணணும். நம்மளுக்கு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்துட்டு இதில் 36 எடுக்கிறேன். 36ன்னு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த ஸ்ட்ரெயிட் அப்படியே கட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்துட்டு இதை நம்ம 2 பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி வந்துடும். இந்த ஃபோல்டிங் எல்லாம் கட் பண்ணிடுங்க. இந்த ஃபோல்டிங்கை நம்ம கட் பண்ணோம்னா இது ஒரு பேக்கு ஃப்ரண்ட்டு 2 பீஸாக நம்மளுக்கு வந்துடும். இப்போ இதில் 2 பீஸ் நம்மளுக்கு கிடச்சிருச்சு.
இது நம்ம மடித்து வச்சிடலாம். இப்போ இந்த ஃப்ளீட்டுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த கிளாத்து பேலன்ஸ் உள்ள கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்திருக்கேன். இதில் வந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. மீதி இருக்கிற எல்லா கிளாத்தும் 3 இன்ச்சு மார்க் பண்ணி இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதெல்லாம் நம்ம 4 லேயராக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இது ஸ்டிச் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்துட்டு நம்ம ஸ்லீவ் கட் பண்ண நம்ம வந்துட்டு இப்போ ஸ்லீவ் கட் பண்ண போகிறேன். நான் வந்துட்டு ஃபுல்லாக பஃபியாக இருக்கிற மாதிரி ஒரு லென்த்தியான ஸ்லீவ் தான் கட் பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா கிளாத்தை வந்துட்டு ஒரு இப்படி எடுத்திருக்கேன். ஒரு 12 இன்ச்சுக்கு இப்படி மடித்து போட்டால் இந்த லென்த் வந்துட்டு 12 இன்ச்சு கிட்ட நான் எடுத்திருக்கேன். எனக்கு வந்துட்டு 8 இன்ச்சு தான் மெஷர்மெண்ட்டு. ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த கிளாத்தை இப்படி மடித்து இப்படி போட்டுக்குங்க. மடித்து போட்டுட்டு இந்த எண்டுலேருந்து இங்கே ஒரு 3 இன்ச்சு இறக்கிக்கிங்க. இறக்கிட்டு, ஏன்னா இதுக்கு கரெக்ட் மெஷர்மெண்ட் வைக்கக்கூடாது, எவ்வளோ பஃப் வேணாலும் வைக்கலாங்கிறதுனால நான் இது போல் நான் கட் பண்ணுறேன். 3 இன்ச்சு இப்படி எடுத்துகிட்டு இங்கேருந்து இப்படி ஷேப் பண்ணி எடுத்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த ஃபோல்டிங்கை வந்துட்டு இப்படி நம்ம கட் பண்ணிடலாம். இந்த ஃபோல்டிங்கை இப்படி நம்ம கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ இதே போல் நம்ம நெட்டும் நம்ம இது போல் கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு நான் வேறு எதுவும் கொடுக்க போகிறதில்ல, இந்த பஃப் ஸ்லீவ் தான். இதுக்கு வந்துட்டு நெட்டும் அது போல் நம்ம மடிச்சு போட்டு கட் பண்ணிடலாம்.